மேம், நாங்க எல்லாரும் 50 வருஷமா தலைமுறை தலைமுறையாவே இருக்கோங்க மேம். அதுதான் மேம்.
எதுவா இருந்தாலும் அரசாங்கம் வந்து மக்களுக்காக தான் அரசாங்கம்.
கண்டிப்பா மேம், நாங்க நம்பி
எங்க ஊர் மொத்தமா உங்களுக்கு கடன் பட்டிருக்கு மேடம்.
கட்டாயமா பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்ல, பாத்துக்கலாம்.
ரொம்ப நன்றி மேம். அதுதான் மேம் கேட்கறேன்.
ஏமா ஒண்ணும் இல்ல, போயிட்டு வாங்க. சரி, நீங்க போயிட்டு வாங்க. இல்ல, இருங்க.
சாமி என கூறிக்கொண்டு செல்லும் அந்த எளிய மக்களின் முகத்தில் மலர்ந்த சிரிப்பை பாருங்கள். நீங்க செய்த வேலைக்கு எங்க புள்ளக்குட்டியெல்லாம் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோமா என கூறி வயதில் சிறியவராக இருந்தாலும் ஒரு பாட்டி கலெக்டரின் காலில் விழப்போகின்றார். அப்போது மாவட்ட ஆட்சியர் உமா அவர்கள் கூறிய வார்த்தை தான் மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. மற்றவர்கள் இதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும். மக்களுக்காகத்தான் அரசு இயங்குகின்றது, அரசுக்காக மக்கள் இல்லை என கூறினார் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் உமா அவர்கள். கலெக்டரை பார்த்து சாமானிய மக்கள் இப்படி கூற என்ன காரணம்? வாருங்கள் பார்ப்போம். கோர்ட்டு கேஸ் என பல ஆயிரம் செலவு செய்து ஆயுசு முழுவதும் அலைந்தாலும் தீர்க்க முடியாத பிரச்சனையை ஒரு நொடியில் தீர்த்து வைத்து முடங்கி போக இருந்த பல குடும்பங்களின் வாழ்க்கையை ஸ்பாட்டிலேயே காப்பாற்றி அந்த எளிய மக்கள் முன்னிலையிலேயே அதிகாரிகளை லெப்ட் ரைட் வாங்கியுள்ளார் ஆட்சியர் உமா. தனக்கு கிடைத்த அதிகாரத்தை ஏழை எளிய மக்களின் நலனிற்காக பயன்படுத்தியுள்ள ஆட்சியர் உமா அவர்களுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது. நாமக்கல்லில் அறநிலையத்துறை ஊழியர்களுக்கு சுமார் 7 கோடி செலவில் புதிய குடியிருப்பு கட்டும் பணி துவங்கியுள்ளது. இதன் துவக்க நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் உமா அவர்கள் வருகை தந்துள்ளார். அப்போது அந்த பகுதி மக்கள், நாங்கள் தினமும் பள்ளிக்கூடம் வேலைக்கு போற எங்க வழிய மறிச்சு இந்த பில்டிங்கை கட்டுறாங்கம்மா, இந்த வழியை அடைச்சிட்டா எங்களுக்கு வேற வழியே இல்லம்மா என ஆட்சியர் உமா அவர்களிடம் முறையிட்டுள்ளனர். இதை கேட்ட ஆட்சியர் உமா ஸ்பாட்டிலேயே கான்ட்ராக்டர் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைக்கின்றார். இதுக்கு யாருங்க மேப் போட்டு கொடுத்தது? இவங்க வழி அடைத்து விட்டால் எப்படிங்க அவங்க ஸ்கூலுக்கு வேலைக்கு போவாங்க என சரமாரியாக கேள்வி கேட்கின்றார். இல்லம்மா, இந்த பாதை அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடம், அதான் இங்க கற்றோம் என அதிகாரிகள் கூறியதும், யாருடையதா இருந்த என்னங்க, இத்தனை குடும்பங்களோட வாழ்க்கையை அழிச்சிட்டு தான் நீங்க பில்டிங்க கட்டணுமா? இந்த மாதிரி எளிய மக்களுக்காகத்தான் அரசாங்கம் இருக்கு, இங்க எதுவும் கட்டக்கூடாது, அதோடு உங்க செலவிலேயே நல்ல தார் சாலையா இங்க இவங்களுக்கு போட்டு கொடுங்க என ஆட்சியர் உமா ஸ்பாட்டிலேயே உத்தரவிட்டதும் அந்த மக்கள் ஆனந்த கண்ணீர் வடித்து ஆட்சியரின் காலில் விழ சென்றனர். உங்க ஆயுசுக்கும் நாங்க உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோமா என ஆட்சியருக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர்.
யார் இந்த மேப் போட்ட இன்ஜினியர் யாரு? சரி, ஏற்கனவே இது பாதையா தானே வச்சிருந்தாங்க. அதை இப்ப நீங்க எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறீங்க உங்களோட பில்டிங்க? அந்த வால்ல இருந்து 10 மீட்டர், வால்ல இருந்து 10 மீட்டர்னா எவ்வளவு வரைக்கும் வருது?
இல்லை, அது என்ட்ரன்ஸ்க்கு, அவங்க பில்டிங் என்ட்ரன்ஸ்க்கே யூஸ் பண்ண போகிறாங்க. பேக் சைடு ரெண்டு பிளாக் கட்டுறோம் மேடம், பிளாக் ஏ அண்ட் B.
எதை என்ட்ரன்ஸா யூஸ் பண்ண போறீங்க? எல்லா பிளாக்கையும் அந்த உள்ள பக்கத்துல இருந்து கட்ட வேண்டியதானே?
இல்லை, அந்த சைடு ப்ரொபோசல் இருக்குது.
இல்ல, இப்ப முதல்ல ஏன் இதை டச் பண்ணீங்க? மக்கள் இத்தனை வருஷமா அங்க போயிட்டு வந்துட்டு இருக்காங்கல்ல, அது ரோடா தான் வைக்கணும் நீங்க அதை.
மேம், இந்த இஷ்யூ நாங்கள் அப்ரூவ் ஏஎஸ் ஆகி இப்போ தான் மேடம் ரைஸ் ஆகி.
சரி, ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. நீங்க இந்த பக்கம் பூமி பூஜை போட்டுக்கோங்க. இப்போதைக்கு அது ரோடா தான் இருக்கணும். நீங்க அதை அடைச்சிட்டுலாம் கட்ட முடியாது. அவங்களுக்கு அப்புறம் எப்படி வழி இருக்கும்? அவன் பின்னாடி உள்ளவன் எல்லாம் பட்டா வச்சிருக்கான், அவனும் போட்டு வச்சிருக்கான். உங்களுக்கு தான் இந்த பக்கம் இடம் இவ்வளவு இருக்கு. சடனா போய் நம்ம இப்ப இவங்க எப்படி போவாங்க? நீங்க பிராக்டிக்கலா பேசுங்க. அந்த பக்கம் அவர் பட்டா வச்சிருக்காரு, அவர் ரோட அடைச்சிட்டாரு. அப்புறம் இந்த ஜனங்க 33 குடும்பம் இருக்கு, காலகாலமா இருக்காங்க. 2000த்துல நம்ம தான் அரசாங்கத்துல பட்டா கொடுத்துருக்கோம். அதனால இந்த இடத்துல இருந்து நீங்க 10 மீட்டர் அளப்பீங்களா, எத்தனை மீட்டர் அளப்பீங்களோ, பூமி பூஜை போட்டுக்கோங்க. எப்படி நீங்க கட்டணமோ கட்டிக்கோங்க. ஆனா இந்த இடம் ரோடா தான் இருக்கணும். இதுல அனாவசியமா இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை வர விட்டுறாதீங்க.
ரொம்ப நன்றி மேம், ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப நன்றி மேடம்.
எங்களுக்கு இதுதான் மேம் வேணும்.
சைடு பேஸ் பண்ணுங்க. அவங்களுக்கும் இந்த ரோட நல்லா போட்டு கொடுத்துட்டோம். உங்க ஃபண்டிலே போடுங்க. இதுலயே இந்த ரோடையும் போட்டீங்கன்னா அவங்களுக்கும் போக வர டூ வீலர், ஸ்கூல் பிள்ளைங்க, ஆட்டோ எல்லாம் போறதுக்கு வசதியா இருக்கும்.
நாங்க எல்லாரும் 50 வருஷமா தலைமுறை தலைமுறையாவே இருக்கோங்க மேம். அதுதான் மேம்.
எதுவா இருந்தாலும் அரசாங்கம் வந்து மக்களுக்காக தான் அரசாங்கம்.
கண்டிப்பா மேம், நாங்க நம்பி.
குட்டி எல்லாம் கடமை போட்டிருக்கோம் மேடம்.
பாத்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல.